முதியோர்களை வெறுக்காதே. சிறுகதை. ஜப்பான் நாட்டில் ஒரு மன்னன், வயதானவர்கள் இருப்பது வீண்தானே, அவர்களுக்குச் செலவாகும் அரிசி தானியம் எல்லாம் விரயந்தானே என்று எண்ணினான். இதனால் தன் வீரர்களுக்கு ஆணை ஒன்றைப் பிறப்பித்தான். 60 வயதுக்கு மேற்பட்ட கிழவர்களை எல்லாம் ஒழித்து விடுங்கள் என்றான். வீரர்களும் கிளம்பிச் சென்று கிழவர்கள் எல்லோரையும் ஒழித்து வந்தனர். அதில் ஒரு வீரனுக்குத் தன் தகப்பனார் மீது உயிர், எனவே அவரை மறைத்து வைத்து விட்டான். இதனால் அக்கிழவர் மட்டும் தப்பித்துக் கொண்டார். அவர் மிகவும் உடல் தளர்ந்து போய் குறுகி இருந்தார். தினமும் அவரை காப்பாற்றி வந்தான் வீரன். ஒருமுறை போர் காரணமாக பயண ஏற்பாடுகளைச் செய்து மன்னன் படை எடுத்தான். கிட்டத்தட்ட 1,00,000 பேர் கொண்ட படையை நடத்தி மன்னன் போருக்கு ஒரு கடல் வழியைக் கடந்து வேற்று நாட்டுக்குச் சென்றான். இத்தருணத்தில் அவ்வீரன் எப்படி தன் தகப்பனாரை தனியே விட்டு விட்டுப் போருக்குப் போவது என்று தன் பின்னால் படை வீரர்கள் கட்டிச் செல்லும் முதுகுப் பையில் தகப்பனாரை உட்கார வைத்து மிகவும் சிரமப்பட்டுக் கொண்டு சுமந்து சென்றான். கடற்கரை மணலில் கூடாரம் அமைத்து எல்லா வீரர்களும் தங்கி இருந்தனர். அப்போது கடல் மிக அமைதியாக இருந்தது. அதனால் மன்னன் சந்தோஷப்பட்டு வீரர்கள் எல்லோரையும் பாட்டு பாடச் சொன்னான். எல்லோரும் பாட்டு பாடி ஆடினார்கள். உண்மையில் அந்தக் கடல் எப்போதும் கொந்தளிப்பாகவே இருக்கும். அன்று தான் அமைதியாய் இருந்தது. அதனால்தான் அப்படிக் கொண்டாடினார்கள். அப்போது தன் தந்தை இருந்த பையைத் திறந்தான் அவ்வீரன். தந்தை மகனிடம், என்னப்பா ஒரே கொண்டாட்டமாக இருக்கிறது, காரணம் என்ன என்று வினவினார். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க.